என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள் வந்து நிறைய நீங்கள் போடுவீங்க, ஆனால் விருச்சிக ராசிக்கு உங்களிடம் நிறைய எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடையே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த 2026 விருச்சிக ராசியினுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். விருச்சிக ராசிக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு கூட கொடுத்துருந்தேன். விருச்சிக ராசி வீழ்ந்துவிடும் என நினைத்தாயோன்னு, நிச்சயமாக வீறு கொண்டு எழும். இந்த விருச்சிகம் காலத்தின் கட்டாயத்தால் காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்தினுடைய காரகத்துவத்தை வகித்தாலும் கூட திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், இப்படி நிறைய விஷயங்களையும் அது அடைந்திருக்கிறது. பெரிய பதவிகள், நிறைய வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இவையற்றையெல்லாம் கடந்து வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் ஒரு தன்னிச்சையான அமைப்பை பெற்று இளமையிலே கணவன் மனைவி பிரிவு, இளமையிலே குழந்தைக்கும் பெற்றோருக்குமான வருத்தம், இளம் வயதிலே நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக தொல்லைகள், எத்தனை துரோகங்களை எதிர்கொள்வது, எத்தனை விரோதங்களை சந்திப்பது, எத்தனை மோசமான செயல் செய்யக்கூடியவர்களெல்லாம் நம்மகிட்ட நல்லவங்க மாதிரியே நடித்து வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் கடந்து வருவதற்கு நாம் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் ஏராளம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த நேரத்தில் உலகம் முழுவதும் இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் விருச்சிக ராசி நண்பர்களே, கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் யார் யார் மூலமெல்லாம் தொல்லை இருக்கிறது, இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. யாரோட தொந்தரவையெல்லாம் சகித்துக் கொள்வது, யார் மூலம் வரும் பிரச்சனையெல்லாம் நாங்கள் தாங்குவது, எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க முடியுமா? எல்லா நேரங்களிலும் நல்ல செயலையே செய்து கொண்டிருக்க முடியுமா? இல்லை ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஒருவருடைய எதிர்பார்ப்புகளை நாம் எப்போதுமே பூர்த்தி செய்ய முடியுமா? நமக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கிறது, தனக்கென ஒரு கௌரவம் இருக்கிறது, தனக்கென ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சிய பாதையை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க தான் அந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க. அந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா நீர் ராசி. அந்த விருச்சிகத்தில் போய் சந்திரன் நீசமடைகிறார். அது ஆயுத கிடங்கு, பிரசவ அறை, வெடிகுண்டுகளை எல்லாம் பதுக்கி வைக்கக்கூடிய பீரங்கிகளுடைய கூடாரம், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட இடம். அதற்கு சின்னமாக கொடுத்திருப்பது கூட நாம் எதிர்பார்ப்பதை போல கண்டிப்பாக என்ன அப்படின்னா, நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விருச்சிக ராசியை பொறுத்தளவில் எதை எடுத்தாலும் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. எதை செய்தாலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க. தொந்தரவுகள் யார் மூலமாவது வருகிறது. பெரியவங்களாயிட்டோம், இன்னும் நம்ம பிள்ளைகளோட குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கலாமே நினைச்சா பிள்ளைகளால் தொல்லை வருகிறது. கஷ்டப்பட்டு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி சிறப்பாக கொடுத்துட்டோமே, மறுபடியும் இவர்களால் தொந்தரவு. பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. இந்த மனசுங்கிறத நான் அதுக்கடி அடிக்கடி சொல்லுவோம், மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. மனசு தானங்க உடம்பு. மனசு இந்த உடம்புக்கு காரக கிரகம் சந்திரன், மனசுக்கு காரக கிரகம் சந்திரன். இந்த சந்திர பகவான் அங்கே நீசமடைகிறார். ஏதாவது ஒரு வகையில் மன சஞ்சலங்கள் ஏற்படுகிறது. நெருக்கமானவர்கள், நன்றாக பழகியவர்கள், அன்பாக இருந்தவர்கள், தன்னுடைய சுப துக்கங்களில் கூட தன்னோடு கூட பயணித்தவர்கள் திடீரென தன்னை விட்டு பிரிவது, தனக்கும் அவர்களுக்கும் வருத்தம் வருவது, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி தன்னோடு அன்பாக இருந்ததை அன்பையெல்லாம் முறித்து கொள்வது. கணவன் மனைவி வாழ்க்கை ரொம்ப சீராக போனாலும் சிக்கல் நிறைந்த வாழ்க்கையாக வந்து விடுகிறது. ரொம்ப காதல் ரசனை உள்ள ராசி அது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அதிக அக்கறையும் பற்றும் உள்ள ராசி. தன் குடும்பத்தின் மீதே அதிக அக்கறை உள்ளவங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சந்திர பகவானுக்குரிய கலர் என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? பால் போன்ற கலர்னு சொல்லுவோம், வெண்மையான கலர்னு சொல்லுவோம், திங்கக்கிழமை அவருக்குரிய நாள்னு சொல்லுவோம். அப்போ இந்த சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கார்.
சந்திரன் நம்ம நிறைய சொல்கிறோம் இல்லையா, சந்திரனுடைய ராசியில் பிறந்தவர்கள், சந்திரன் உச்சம் பெற்றவர்கள், சந்திரன் நீசம் பெற்றவர்கள், சந்திரனுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் கருப்பு கலர் ட்ரெஸ் பிடிக்கும். என்ன சார் அப்படி? ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, அல்லது விருச்சிக ராசியில் பிறந்தாலோ, அல்லது ரிஷப ராசியில் பிறந்தாலோ, அல்லது கடகத்தில் பிறந்தாலோ கருப்பு ட்ரெஸ் போகிற அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று, அவங்க ஒரு சில பேர் 100க்கு 70% நல்ல கலராக இருப்பாங்க. அப்போ கலராக இருந்தால் கருப்பு போட்டால் தான் நல்லா இருக்குன்னு தோணும் ட்ரெஸ்ஸில் கூட. சரி, இது இயற்கையாகவே கலராக இருக்கிறவங்க அதில் கருப்பாகவும் இருப்பாங்க. அதில் சனி கலந்துட்டாலோ, சனீஸ்வர பகவானுடைய கலப்பதில் இருந்தபோது அவங்க சில பேர் கருப்பாகவும் பிறந்துடுறாங்க. அப்போ அதனால் அது மட்டும்தான் காரணமாக அவங்க கருப்பு ட்ரெஸ் போகட விரும்புறது அப்படின்னா இல்லை. சந்திர மண்டலத்தில் அந்த மண்டலத்துடைய நிறமே கருப்பு. அந்த மண்டலத்துக்குரிய மண்ணை நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தாலும் சரி, ஆராய்ச்சி மூலமாக பார்த்தாலும் சரி, விஞ்ஞானிகள் அதில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது அந்த மண் கருப்பு. அப்போ சந்திர மண்டலத்தில் உள்ள மண் கருப்பு என்பதை நம் ஜோதிட மகான்கள் முன்கூட்டியே அதை எழுதியிருக்கிறார்கள். இப்போது ஆய்வு செய்த ஆராய்ச்சியாளர்களும் சந்திர மண்டலத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண் கருப்புங்கிறாங்க. அப்போ கருப்பு கலர் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. கருப்பு கலர் நம்ம என்ன சொல்லுவோம்? சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்குமோ. சனீஸ்வர பகவானுக்கு பிடித்தது நீல கலர்னு சொல்லுவோம், கருநீலம் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இல்லையா? அப்போ இதில் கைப்புல்னு சொல்லுவோம். அப்போ இதில் இந்த கருப்பு ட்ரெஸ் பிடிச்சிருக்குல்ல, சந்திரன் நீசம் பெற்ற இடத்துல கருப்பான சில சிக்கல்களும் கசப்பான சிக்கல்களும் இந்த விருச்சிக ராசிக்கும் உண்டு. ஆனால் இவர்கள் எப்படி வீறு கொண்டு எழ முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பெரிய பதவியில், அதிகார பதவியில் அதிகமான விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தெரிந்திருக்க வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. ஏன் இந்த விருச்சிக ராசி சிறப்பாக இருக்கிறது? இதை ஏன் நீங்கள் முன்னாடி அதிகமாக பேசுனீங்க, இப்படி நீங்கள் அதிகமாக பேசலை? மிகவும் பாதாள நிலையில் இருந்தபோது நான் அடிக்கடி விருச்சிகத்தை பற்றி பேசியிருக்கிறேன். இந்த விருச்சிகம் வீறு கொண்டு எழுந்திருக்கிறது. வீழ்ந்துவிடும் என நினைத்தாயோ? நிச்சயமாக இல்லை, அது வீறு கொண்டு எழும் என்ற தலைப்பை நான் கொடுத்திருந்தேன். இன்றைக்கும் அதைத்தான் சொல்கிறேன். இந்த 2026 விருச்சிகத்திற்கு நேரே 8ஆம் இடத்துல இருந்த குரு 9க்கு போயிடுவார் இல்லையா? இந்த ஆண்டு 5-6வது மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்கும். பொருளாதார சிக்கலிருந்து தப்பிச்சிருவோம். வருமானம் பல மடங்கு பெருகும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்கும். அன்பு நம்மை விட்டு பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்வார்கள். அம்மா அப்பாவோடு இருக்கக்கூடிய கசப்புணர்வுகள் மாறும். குழந்தையுடைய வளர்ச்சியில் இருந்த தடைகள் மாறும். திருமணத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சிறப்பாக இருக்கும். குழந்தை இந்த கண்டிப்பாக இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, வேலைவாய்ப்புக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதையெல்லாம் சரியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களே தவிர எந்த வகையிலும் நீங்கள் தோற்றுப் போகவில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நிறைய சாதிக்க பிறந்தவங்க, பொருளாதாரத்திலும் சரி வாழ்வாதாரத்திலும் சரி, இந்த உலகத்தில் நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துல நிற்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு எந்த வகையிலாவது. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய நாதன் செவ்வாய் எதற்கும் துணிந்தவர், தன்னுடைய வெற்றிக்காக போராடக்கூடியவர். என்ன சிக்கல்கள் வந்தாலும் சரி, என்ன சிரமங்கள் வந்தாலும் சரி, தொடர்ந்து தன்னுடைய போராட்டத்தை, தன்னுடைய செயல்பாடுகளை ஒருபோதும் நிறுத்த மாட்டார். அதுதான் அது அந்த விருச்சிக ராசியுடைய தன்மை. ஆனால் நிறைய போராடுறமையான்னு இன்னும் சில பேர் சொல்கிறீங்க. 100க்கு 70% விருச்சிகம் முன்னாடி இருந்த நிலை மாறி இருக்கிறது. நான் அதைத்தான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். எப்போது மாறும் எப்போது மாறும் என்று சொன்னீர்கள். நிறைய பேருக்கு மாறியிருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு மாறவில்லை என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் தசாப்தியோ அல்லது உங்கள் ஜாதக கட்டங்களில் ஏதோ கிரக இணைவுகளோ பிரச்சனை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த வழிபாடு செய்யுங்கள். அதற்கு தகுந்த இறை வழிபாட்டையும் சின்ன சின்ன பரிகாரங்களையும் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அதில் நிறைய மாற்றங்கள் உண்டு. நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் பெரிய உயர்ந்த லட்சியத்தை அடைய போகக்கூடிய ஆண்டாக இந்த 2026 விருச்சிகம் உங்கள் வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு செல்லும். ஏன்னா இந்த கிரக அமைப்புகள் சனியாக இருந்தாலும் சரி, ராகுகேதுக்களாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, 2026 உங்களுக்கு ஒரு பலமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வர்றார். அதனால் விருச்சிகம் வீழ்ந்துவிடும் என நினைத்தாயோ, வீறுகண்டு எழும், வெற்றியை அடையும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.